மித்தெனியவில் கண்டுபிடிக்கப்பட்ட ஐஸ் போதைப் பொருட்களை தயாரிக்க பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படும் ரசாயன பொருட்கள் தொடர்பில் விஜய் விக்ரம மணம்பேரிகே பியால் சேனாதீர எனும் 38 வயதுடைய நபரே சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன எனப்படும் மொட்டுக்கட்சி சார்பாக 2018ஆம் ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அங்குணுகொலபெலச பிரதேச சபைக்காக அவர் போட்டியிட்டிருந்தார். கொழும்பு வடக்கு குற்றப்பிரிவினரால் தடுத்து வைக்கப்பட்டுள்ள திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் குற்றவாளியான பெகோசமனிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளின் மூலம் கிடைத்த தகவல்களுக்கமைய மித்தெனிய பிரதேசத்தில் சம்பத் மணம்பேரி என்பவருக்கு சொந்தமான இடத்தில் குழி தோண்டி புதைக்கப்பட்டிருந்த நிலையில் ஐஸ் போதைப்பொருள் தயாரிப்பதற்கு பயன்படுத்தப்படுவதாக சந்தேகிக்கப்படும் ரசாயன பொருட்கள் நேற்று மீட்கப்பட்டன. இந்த காணி இன்று போலீசாரினால் கைது செய்யப்பட்ட விஜய் விக்ரம மணம்பேரி பியால் சேனாதீரவின் சகோதரரான ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன சார்பில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வேட்பாளராக களமிறங்கிய சம்பத் மணம்பேரிக்கு சொந்தமான காணியாகும். இந்தோனேஷியாவில் தலைமறைவாகியிருந்து நாட்டுக்கு அழைத்து வரப்பட்ட பெகோசமனிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளின் போது இந்த ரசாயன பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பத் மணம்பேரி நீண்டகாலமாக பெகோசமனுடன் தொடர்புகளை பேணியுள்ளதுடன் பெகோசமன் உள்ளிட்ட குற்றவாளிகள் நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டதிலிருந்து அந்த பகுதியிலிருந்து அவர் தலைமறைவாகியுள்ளார். குறித்த ரசாயன திரவியங்கள் தொகை அரச ரசாயன பகுப்பாய்வு அதிகாரிகளினால் இன்று ஆய்வுக்குட்படுத்தப்பட்டன. மேல்மாகாண வடக்கு குற்றப்பிரிவின் பிரதான போலீஸ் இன்ஸ்பெக்டர் லிண்டன் சில்வா உள்ளிட்ட அதிகாரிகளினால் முன்னெடுக்கப்பட்ட சுற்றி வளைப்பின் போது நேற்று குறித்த ரசாயன திரவியங்கள் கண்டுபிடிக்கப்பட்டதுடன் அந்த இடத்துக்கு சென்ற தேசிய ஔடதங்கள் அபாயகர கட்டுப்பாட்டுச் சபையினரால் அவை ஆய்வுக்குட்படுத்தப்பட்டன. இந்த ரசாயன தொகையை இறக்குமதி செய்யப்பட்ட கொள்கலன்கள் என சந்தேகிக்கப்படும் 2 கொள்கலன்கள் குறித்த இடத்திலிருந்து மீட்கப்பட்டன. இதனிடையே மேலும் இவ்வாறான ரசாயன திரவியங்கள் அருகிலிருந்த மயானத்தில் கைவிடப்பட்ட நிலையில் கைப்பற்றப்பட்டுள்ளன.